குறிஞ்சி மலையில் பாவாடை போல் காண்போம் அருள் வேலவனை, செந்தில் வேலவன் கண்டோம். ஓ முருகா வேலவா, தீபம் தரும் பொருளை கொடுப்பானே. ஓ முருகா சேவகா, உன் திருவடியானே. பகவல் மானாவன் முருகா, கவசம் கொண்ட கடவுளே, அருள் போல் சொல்லும் பாவை, உன் தரிசனம் என்றும் வேண்டுமே. ஓ முருகா வேலவா, தீபம் தரும் பொருளை கொடுப்பானே. ஓ முருகா சேவகா, உன் திருவடியானே. உன் பக்தி எங்களை வழிபடுத்தும், உன் ஆசீர்வாதம் எங்கள் கருவிகள், கருத்துக்கு நான் வாழ்வேன் உன் தரிசனம் போலே. ஓ முருகா வேலவா, தீபம் தரும் பொருளை கொடுப்பானே. ஓ முருகா சேவகா, உன் திருவடியானே, உன்னை பூஜிப்போம் நாம் அழைக்கும் உன் தரிசனம் மகிழ்வோம். ஓ முருகா நம் காவலா, உன் புகழை அன்பால் அறிவோம்.